அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal channel சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது மிகவும் வியக்க வைக்கும் புரட்டாசி மாத சனிக்கிழமை, அதாவது முதல் சனிக்கிழமை விரதம் சிறப்புகளை பற்றி இந்த காணொலியில் பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். புரட்டாசி மாதம் என்றாலே அது மாபெரும் சிறப்புக்குரியது என்றாலும் புரட்டாசி மாதத்தில் வரும் சனிக்கிழமை மிகவும் முக்கியமானது. இதை தவற விடாமல் விரதம் இருக்க வேண்டும் என பெரியவர்கள் சொல்வதுண்டு. புரட்டாசி மாதம் முழுவதும் விரதம் இருக்க முடியாவிட்டாலும் புரட்டாசி மாதத்தில் வரும் சனிக்கிழமையில் மட்டுமாவது விரதம் இருந்தாலும் அந்த மாதம் முழுவதும் இருந்த பலனை கொடுக்கும் என்பார்கள் சான்றோர்கள். புரட்டாசி மாதம் விரதம் இருந்து வழிபாடு செய்வதில் மிக பெரிய ஆன்மீக ரகசியம் அடங்கியிருப்பது மாபெரும் வியக்க வைப்பதில் இருக்கிறது. அவ்வளவு வியப்புக்குரிய சனிக்கிழமையில் விரதம் இருந்தால் சனி பகவானுடைய தாக்கம் குறையும். இதனால் கிடைக்கும் பலன்கள் பற்றி தெரிந்து கொண்டால் கண்டிப்பாக ஆச்சரியப்படாமல் இருக்க முடியாது. புரட்டாசி சனிக்கிழமைகளில் விரதம் இருந்தால் நமக்கு என்னென்ன பலன்களும் வெற்றிகளும் கிடைக்கும் என்பதை பற்றி தெரிந்து கொண்டு புரட்டாசி மாதம் முதல் சனிக்கிழமை விரதத்தை கடைபிடியுங்கள். சூரிய பகவான் கன்னி ராசியில் பயணிக்கக்கூடிய மாதம் புரட்டாசி மாதம். அதனால் இதற்கு கன்னி மாதம் என்றும் கன்னியா மாதம் என்றும் புரட்டாசி மாதத்திற்கு பெயர் இருக்கின்றன. தமிழ் மாதங்களில் ஆறாவது மாதமாக வருவது புரட்டாசி மாதம்தான். ஜோதிட சாஸ்திரப்படி ஆறாவது இடம் என்பது ருணரோக சத்ருப பாவத்தை குறிப்பதாகும். அதனால்தான் புரட்டாசி மாதத்தில் காற்று வெயில் இரண்டும் குறைந்து காணப்படுவதனால் பலவிதமான நோய்கள் பரவும் என்றும் இதனை தவிர்ப்பதற்காக நாம் விரதம் இருக்க வேண்டும் என்றும் சொல்வார்கள் ஆன்றோர்கள். கிரகங்களை அடிப்படையாக கொண்டுதான் விசேஷங்கள் நிர்ணயிக்கப்படுகின்றன. அந்த கணக்கீட்டின்படி நாம் வழிபாடுகளை கண்டிப்பாக மேம்பாடு செய்கிறோம். புரட்டாசி மாதத்தில் ஒவ்வொரு நாளுக்கும் ஒவ்வொரு தனி சிறப்பு இருக்கிறது. குறிப்பாக புரட்டாசி சனிக்கிழமை, அதாவது புரட்டாசியில் வரும் அமாவாசை மற்றும் சனிக்கிழமை தனி சிறப்பு வாய்ந்ததாகும். அதேபோல் புரட்டாசியில் முன்னோர்கள் வழிபடுவதற்கான பித்ருபக்ஷம், அதாவது மகாலயபட்சம் வருகிறது. இது தவிர மற்றொரு சிறப்புக்குரியது புரட்டாசி முதல் சனிக்கிழமை. பொதுவாக வாரத்தின் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கிரகத்தின் ஆதிக்கம் நிறைந்ததாக இருக்கும். அப்படி சனி பகவானுடைய ஆதிக்கம் நிறைந்து இருக்கும் நாள்தான் சனிக்கிழமை. நாம் செய்யும் நன்மை தீமைகளுக்கு ஏற்ப நமக்கு வாழ்க்கையில் பலன்களை வழங்கக்கூடியவர்தான் பரம்பொருள் சனி பகவான். பொதுவாக சனியின் பாதிப்பில் பலவித துன்பங்களை அனுபவிப்பவர்கள் சனியில் சனீஸ்வரனை வழிபடுவது வழக்கம். சனிக்கிழமையில் சனி பகவானுக்கு முக்கியமாக எள் எண்ணெய் வாங்கி தலையை சுற்றி கோவிலில் உள்ள எரியும் நெருப்பில் போடுவார்கள். நல்லெண்ணெய் தீபமேற்றி அதில் சிறிது எள் போட்டு விளக்கேற்றுவார்கள். சனி பகவானுக்கு நீல நிற வஸ்திரம் சாற்றி வழிபடுவார்கள். இன்னும் சிலர் சனிக்கிழமையில் அசைவம் சாப்பிடுவதை கண்டிப்பாக தவிர்த்து விடுவார்கள். ஒரு வேளை உணவு உண்ணாமல் விரதம் இருந்து வழிபாடு செய்கிறார்கள். சனியுடைய அருளை பெறுவதற்கும் சனியின் பாதிப்பிலிருந்து விடுபடுவதற்கும் இது போன்ற வழிபாடுகளை கண்டிப்பாக செய்கிறார்கள். சனிக்கிழமை வழிபாட்டிற்கு உச்சபட்ச பலனை தரக்கூடியது புரட்டாசி சனிக்கிழமை விரதமும் வழிபாடுமாகும். நமக்கு மூன்று விதமான வழிபாடுகள் சாஸ்திரங்கள் சொல்லப்பட்டுள்ளது. அதில் ஒன்று பித்திருக்கள் வழிபாடு, மற்றொன்று தெய்வ வழிபாடு, மூன்றாவது தேவதா வழிபாடு. அதாவது புரட்டாசி சனிக்கிழமை விரதம் இருக்கும்போது அதன் பலன் நமக்கு மட்டுமல்ல, நம்முடைய பித்திருக்களுக்கும் சென்று சேர்ந்துவிடும். அவ்வாறு பித்திருக்களுக்கு சென்று சேர்ந்தால் பித்திருக்கள் மகிழ்ச்சி அடைந்து நமக்கு அருளாசி வழங்குவார்கள். பித்திருக்களோட ஆசி நமக்கு இருந்தால் கண்டிப்பாக குலதெய்வத்தினுடைய அருள் கிடைக்கும். குலதெய்வத்தினுடைய அருள் கிடைத்து விட்டால் போதும், அனைத்தும் நமக்கு வெற்றியே என்பது ஐதீகமாகும். சனிக்கிழமையில் காகத்திற்கு எள்கலந்த சாதம் வைப்பார்கள். அது புரட்டாசி சனிக்கிழமையில் வைக்கும்போது அது பித்திருக்களுக்குரிய வழிபாடு நாளாக மாறிவிடுகிறது. அதேபோல் சனிக்கிழமையில் இருக்கக்கூடிய விரதம் நவகிரகங்கள் சனிக்கிழமைக்குரிய அதிதேவதையான சனீஸ்வரனுக்கு உரியதாகி விடுகிறது. அவ்வளவு சிறப்பு மிக்கது. பெருமாள் வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாடு, முனீஸ்வரன் வழிபாடு, ஐயனார் வழிபாடு, ஐயப்ப வழிபாடு செய்பவர்கள் சனிக்கிழமையில் கோவிலுக்கு சென்று தரிசனம் செய்வார்கள். இவ்வாறு ஆஞ்சநேயரை வழிபட்டால் கண்டிப்பாக நல்ல பலன், சனியினுடைய தாக்கம் குறையும். முனீஸ்வர வழிபாடு நம்முடைய எல்லை பிரச்சனையை தீர்க்க வல்லது. ஐயனார் வழிபாடு நம்முடைய குலதெய்வத்தை, அதாவது குலம் தலைக்க வைக்கும் மாபெரும் சிறப்பு மிக்கது. இதனை சனி கீர்த்தே என்று சொல்வார்கள். புரட்டாசி மாதத்தில் சனி பெருமாளை சேர்த்தே வழிபடுவது மிகவும் ஏற்ற நாளாகும். வழக்கமாக சனிக்கிழமையில் பெருமாளுக்கு சென்று பிரசாதம், துளசி தீர்த்தம் ஆகியவற்றை தான் வீட்டிற்கு வாங்கி வருவார்கள். ஆனால் புரட்டாசி சனிக்கிழமையில் மட்டும் பெருமாள் கோவிலுக்கு சென்று தீர்த்தத்தை வீட்டிற்கு வாங்கி வருவார்கள். இந்த தீர்த்தமானது அனைத்து விதமான நோய்களையும் போக்க வல்லது, பாவங்களை துளைக்க வல்லது என வேதங்கள் சொல்லுகின்றன. சிலர் வீட்டில் பெருமாளுடைய படம் வைத்து படையலிட்டு பெருமாள் கோவிலில் இருந்து வாங்கி வந்த தீர்த்தத்தை வைத்து வழிபடுவார்கள். இன்னும் சிலர் முன்னோர்களுக்குரிய படத்திற்கு முன் படையலிட்டு பெருமாள் கோவிலில் இருந்து வாங்கி வந்த தீர்த்தத்தை நைவேத்தியம் செய்து வழிபாடு செய்வார்கள். இதற்கு மோட்ச தீர்த்தம் என்று பெயர். இந்த தீர்த்தத்தை பித்ருக்களுக்கு படைத்து தானம் சாப்பிட்டு அன்றைய விரதத்தை நிறைவு செய்வார்கள். புரட்டாசி சனிக்கிழமைகளில் முதல் சனிக்கிழமையில் விரதம் இருப்பவர்களுக்கு பித்ருக்களின் ஆசி, தெய்வத்தினுடைய அருள் வேண்டும், வரத்தை தரும் தேவதா பலன் என மூன்று விதமான பலன்கள் கிடைக்கும். அது மட்டுமல்ல, புரட்டாசி சனிக்கிழமை விரதம் இருப்பதால் நாம் செய்த பாவங்கள் அனைத்து மட்டுமின்றி நம்முடைய முன்னோர்கள் செய்த பாவம் தொலைக்கப்பெறும். அவர்கள் மோட்சம் அடைவதற்கான வழியும் கிடைப்பதால் அந்த புண்ணியம் சேர்த்து நமக்கும் கிடைக்கிறது. வைகுண்ட ஏகாதசி விரதம் இருந்ததற்கு இணையான பலனை தரக்கூடியது புரட்டாசி சனிக்கிழமை விரதமாகும். புரட்டாசி சனிக்கிழமையில் விரதம் இருந்து பரம்பொருள் பெருமாளையும் பரம்பொருள் சனீஸ்வர பகவானை வழிபாடு செய்பவர்களுக்கு அனைத்து விதமான பிரச்சனையும் ஒழித்து கொடுப்பார் என்பது ஐதீகமாகும். முக்கியமாக சனி பகவானுடைய கெடு பலன்களை குறைக்கும் புரட்டாசி மாதம் என்றே சொல்வார்கள். அதிலும் குறிப்பாக சனிக்கிழமையில் விரதம் இருந்து வழிபட்டால் சனியினுடைய கெடு பலன்கள் அனைத்தும் தீர்க்கப்பெறும். பெருமாளுக்கு மிக உகந்ததாக கருதப்படும் புரட்டாசி மாத பிறப்பு மாபெரும் சிறப்புக்குரியது. புரட்டாசி மாதம் பிறந்து விட்டாலேயே வரிசையாக பண்டிகைகள் களை கட்டத் தொடங்கிவிடும். எல்லா மாதங்களும் இறைவன் வழிபடக்கூடிய மாதங்கள் என்ற போதும் புரட்டாசி மாதம் மட்டும் பெருமாளை வழிபட உகந்த மாதமாக கருதப்படுகிறது. அதிலும் புரட்டாசி சனிக்கிழமை மாபெரும் விசேஷ பெருமாள் வழிபாட்டிற்குரியது. புரட்டாசி மாதம் பிறந்து விட்டாலே எல்லா திசையிலும் கோவிந்தா என்ற நாமங்கள் ஒலிக்கத் தொடங்கிவிடும். வீடுகளிலும் பெருமாள் கோவிலும் சிறப்பு வழிபாடுகள் நடைபெறும். அப்படி என்னதான் இருக்கு இந்த புரட்டாசி மாத சனிக்கிழமை என்று பார்க்கிறார்கள். அவ்வளவு வியக்கத்தக்க பலன்கள் இருக்கின்றன. புதன் கிரகத்தின் அதிதேவதையாக இருப்பவர் பரம்பொருள் பெருமாள். எனவேதான் புதன் கிரகத்தின் அருளை பெற பரம்பொருள் பெருமாளை வழிபாடு புரட்டாசி மாதத்தில் உகந்தாக இருக்கிறது. பெருமாளின் அம்சமாக கருதப்படும் புதனுக்குரிய வீடு கன்னிராசி. இந்த ராசியில் சூரியன் அமர்வதும் புரட்டாசி மாதத்தில்தான். எனவே இந்த மாதத்தில் பெருமாளுக்கு பஜனைகள் செய்து வழிபடுவது, ஆலயங்களுக்கு பிரம்மோற்சவங்கள் நடத்துவது போன்றவை செய்யப்படுகின்றன. இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் தெய்வீக பலன்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொளியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.